Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
பெங்களூரு பரப்பண்ண அக்ரகார சிறையில் அடைக்கப்பட்டிருக்கும் சசிகலாவுக்கு பல்வேறு வசதிகள் செய்து தரப்பட்டுள்ளதாகவும் அதற்காக 2 கோடி ரூபாய் லஞ்சம் தரப்பட்டுள்ளதாகவும் குற்றம் சாட்டிய கர்நாடகா சிறைத்துறை DIG ரூபா பணியிடை மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். பெங்களூரு பரப்பண்ண அக்ரகார சிறையில் அடைக்கப்பட்டுள்ள சசிகலாவுக்கு தனியாக சமையலறை அமைக்கப்பட்டுள்ளதாகவும் 2 தனி உதவியாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் மேலும் பல சலுகைகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் புகார்கள் எழுந்தன. இதற்காக 2 கோடி ரூபாய் லஞ்சமாக தரப்பட்டுள்ளது என கர்நாடகா சிறைத்துறை DIG ரூபா குற்றம் சாட்டியிருந்தார். சிறைத்துறை DGP Satyanarayana Rao தான் இந்த பணத்தை வாங்கியுள்ளார் என்றும் குற்றம் சாட்டினார். இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இது குறித்து விசாரிக்க கர்நாடகா முதல்வர் சித்தராமையா உத்தரவிட்டுள்ளார். இந்த சூழ்நிலையில் சிறைத்துறை டிஐஜியாக இருந்த ரூபா பெங்களூரு நகர போக்குவரத்து பிரிவு ஆணையராக மாற்றப்பட்டுள்ளார். இதற்கான உத்தரவை கர்நாடகா அரசு இன்று பிறப்பித்துள்ளது.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.